அதனால் ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே இப்படியெல்லாம் எந்த காலத்துலேருந்தோ சொல்லி வச்சுருக்காங்க. அதனால் அவங்களுக்கு எப்பவுமே அந்த அடுத்த வீட்டு அப்படி இப்படின்னு பார்க்குறதுல சில நேரங்களில் சில பெண்களுக்கு வந்து அது வந்துடும். அதில் இந்த ஆம்பளைக்கு தான் மாட்டிக்குவாங்க, நீ ஏன் இருக்கிறிய அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதுக்கு ஒரு பழமொழியே சொல்லி வச்சுருக்காங்க, எந்த கணவனுமே வந்து ஒய்ஃபுக்கு ஹீரோ ஆகவே முடியாது, ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னா ஏதாவது ஒரு குறை இருந்துக்கிட்டே இருக்கும். ஈவன் நானும் அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறேன். பாக்கியராஜ்னு வெளியே பேர் எடுத்தால் கூட வீட்டில் நடக்கிறது எனக்கு தானே தெரியும்.
இயக்குனர் சதாசிவம் சின்னராஜ் இயக்கத்தில் சபரி புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் இஎம்ஐ. இந்த படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இதற்கு சிறப்பு விருந்தினர்களாக இயக்குனர் பேரரசு, இயக்குனர் வெங்கடேஷ், இயக்குனர் எஸ் ஆர் பிரபாகர், நடிகை தேவயானி மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
வெங்கடேஷ் அவர்கள் பேசும்போது அந்த ஜோசப் அவரை பற்றி, பாசில் ஜோசப் அவரை பற்றி சொல்லிட்டு இருந்தார். அவருடைய கதைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர் டைரக்ஷன் பண்ணது, அவர் பண்ணுற கதைகள் எல்லாம் பார்த்தோம்னா டே டு டே லைஃப்பில் என்ன நடந்துட்டுருக்கோ அதை தான் கதைக்களமாக எடுத்துக்கிறாரு. அதனால தான் வந்து அங்கே ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இங்கே பாண்டி ரொம்ப ஆதங்கப்பட்டு பேசினாப்புல, என்ன அது படமே ஓட மாட்டேங்குது, நிறையா ப்ரொடியூசர் வந்து ப்ரொடியூசர் டைரக்டர்ஸ் யூனியன் இப்போ இன்றைக்கி தலைவர் அவர் தான், அவரே டைரக்ட் பண்ணால் போனால் கிடைக்க மாட்டேங்கிறாரு, டைரக்டருக்களே யாரும் கிடைக்க மாட்டேன், அவரே அப்படி பேசிட்டு போகிறாரு. அந்த மாதிரி இருக்கும்போது பாண்டி நீ ஆதங்கப்பட்டு என்ன பண்ண முடியும்? அதே மாதிரி அவர் ஆதம் அப்படி தான், நான் வருஷத்துக்கு ஒரு படம் தான் அப்படின்னு. ஆனால் ஆதவன் வந்து என்னென்னா வேறு நிறைய திறமைகள் இருக்கிறதுனால அவருக்கு நடிக்கிறதை விட அவருக்கு வந்து நிறையா வந்து பாடக்கூடிய திறமைகள் இருக்குது, காமெடி சென்ஸ் நல்லா இருக்குது, மிமிகிரி இதெல்லாம். ஸோ அவருக்கு வந்து ஃபாரின் அந்த இது நிறையா வர்றதுனால இங்கே போய் படங்களில் புக்காகி இங்கே தேடிக்கிட்டு இவங்க சொன்ன மாதிரி இஎம்ஐயில் தான் பேமெண்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல் அவருக்கு போனால் கரெக்டாக இருக்குதுங்கிறதுனால நானே ஒரு வெளியூரில் தான், வெளிநாட்டில் அங்கே இங்கேயும் தான், துபாயில் அங்கே இங்கேயும் தான் நானே ரெண்டு மூணு தடவை சந்திக்க வேண்டி வந்தது. ஸோ அந்த மாதிரி இருக்கார். ஆனால் அவர் வந்து என்னென்னா இதையும் கான்சன்ட்ரேஷன் பண்ணி கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பாக அவருக்குன்னு ஒரு வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக வரும். ஏன்னா அவருக்கு இருக்கிற டேலண்ட்டுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நல்ல வாய்ப்புகள் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்புறம் எல்லாருமே இதை ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, என்னென்னா படம் ஓடுறதில்ல அப்படி இப்படின்ட்டு. படங்கள் வந்து கண்டிப்பாக நிச்சயமாக ஓடும். இப்போ அவர் இந்த ஜோசப் சொன்னாங்களே, பாசில் ஜோசப், அதெல்லாம் வந்து என்னென்னா நேச்சுரலாக வந்து அவங்க வந்து படம் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. கதைகள் வந்து எங்கேயுமே அங்கேயும் இங்கேயும் இப்படி போய் தேடி கீடி எல்லாம் வந்து கதையை வந்து திங்க் பண்ணிட்டு இருக்கிறது இல்லை. லைஃப்பில் என்ன நடக்குதோ அதை வச்சு தான் கதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணதுனால தான் அந்த கதைகள் மலையாளத்தில் இருக்கிற கதைகள் எல்லாம் குயிக்காகவும் எடுக்க முடியுது. ரொம்ப அவங்களுக்கு செட்டு போட வேண்டியது இல்லை, பிரம்மாண்டங்கள் அத்தியாவசியமாக தெரியல. அதே மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து கோடிக்கணக்கில் செலவு பண்ணுங்கிற அவசியம் இல்லாமல் இருக்குது. அதனால் இப்போ இவர் இந்த இஎம்ஐ அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டு அவர் சொன்னார் ஹீரோ கிடைக்கல அப்படின்னா, ஹீரோ கிடைக்கலன்னா ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லை நீங்கள் நடித்தது. ஏன்னா நீங்கள் அந்த கேரக்டருக்கு உண்டான இயல்பாக தான் இருந்தீங்க. என்ன அந்த டூயட் பாடும்போது மட்டும் எனக்கு இந்த மாதம் இன்னும் இஎம்ஐ கட்டலையே, முடியுமா முடியாதான்னு டூயட்டில் கூட அந்த பொண்ணு அழகாக சிரிச்சுக்கிட்டு இருக்குது ஹீரோயின். இவர்கிட்ட மட்டும் லேசாக அந்த ஃபீலிங் இருந்தது இருந்தது. நான் பாடு பாட்டப்போ அதுதான் கவனிச்சுக்கிட்டு இருந்தேன். சரி என்ன மாதிரி டான்ஸ் தகராறு போல் இருக்குது அப்படின்னு அப்புறம் நல்லா யோசித்து பார்க்கும்போது அவருடைய டைட்டிலே மைண்டுக்கு வந்துடுச்சு. ஸோ அவர் வந்து முதல் தடவையாக வந்து அதை செய்யும்போது வந்து ரொம்ப ஒரு அவர் அவர் நம்மளை நம்பி கொடுத்துருக்காரு, நம்மளை நம்பி படம் போட்டிருக்காரு, கண்டிப்பாக இதை நம்ம நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அந்த பொறுப்புணர்ச்சியோடு செஞ்சுருக்காரு. அதே மாதிரி அவருக்கு வந்து எல்லாருமே மியூசிக் டேரக்டர்லேருந்து கேமராமேன்லேருந்து இன்னும் ப்ரொடக்ஷன் மேனேஜரு, எடிட்டர் எல்லாருமே வந்து அவருக்கு வந்து நல்லபடியாக அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து எல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து அவர் ரொம்ப மனசில் வாங்க வந்து மனசில் வர்றது தானே ஈஸியாக வெளியே சொல்ல முடியும். ஸோ அந்த அளவுக்கு இது பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக இப்படி ஒரு நல்ல தயாரிப்பாளர் கிடைச்சதுனால இவர் வந்து இந்த படம் வந்து, ஏன்னா இஎம்ஐங்கிறது நேச்சுரலாக வந்து எல்லாருமே இதை பற்றி எல்லாரும் பேசினாங்க. இதில் இருக்கிறது என்ன ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாமே சொன்னாங்க. தேவயானி சொன்ன மாதிரி நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. இது நல்லதாக எடுக்கிறதுனா நல்லதாக எடுத்துக்கலாம், கெட்டதாக எடுக்கிறது ஏன்னா லிமிட்டாக வாங்கி இதுக்குள்ளே நம்ம கண்ட்ரோலாக பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆசைப்பட்டுக்கிட்டு இப்போ அவரே டைரக்டரே பேசும்போது சொன்னார்ல, ஒய்ஃப் வந்து சொல்லிச்சு நான் அடுத்த இடம் உங்களோட காருக்கு இல்லைன்னா வரமாட்டேன் அப்படின்னு சொன்னால் அப்புறம் வேறு வழி இல்லை, புருஷன் கொண்டு பொண்டாட்டிக்குள்ளே சண்டைன்னா என்ன பண்ணுவான், சரி போய் கையெழுத்து போட்டுருவோன்னு சொல்லி கையெழுத்து போடுவான், அப்புறம் மாட்டிக்குவான். அப்புறம் அவர் பேரை சொன்ன பொண்டாட்டி தான் பதில் சொல்லணும், அந்த பொண்டாட்டி தான் பதில் சொல்லி ஆகணும், வேறு என்ன பண்ணுறது? அதனால் ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே இப்படியெல்லாம் எந்த காலத்துலேருந்து தான் சொல்லி வச்சுருக்காங்க. அதனால் அவங்களுக்கு எப்பவுமே அந்த அடுத்த வீட்டு அப்படி இப்படின்னு பார்க்குறதுல சில நேரங்களில் சில பெண்களுக்கு வந்து அது வந்துடும். அதில் இந்த ஆம்பளைக்கு தான் மாட்டிக்குவாங்க, நீ ஏன் இருக்கிறிய அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதுக்கு ஒரு பழமொழியே சொல்லி வச்சுருக்காங்க, எந்த கணவனுமே வந்து ஒய்ஃபுக்கு ஹீரோ ஆகவே முடியாது, ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னா ஏதாவது ஒரு குறை இருந்துக்கிட்டே இருக்கும். ஈவன் நானும் அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறேன். பாக்கியராஜ்னு வெளியே பேர் எடுத்தால் கூட வீட்டில் நடக்கிறது எனக்கு தானே தெரியும், நீங்களும் அப்படிங்கிற மாதிரி பல நேரங்களில் பூர்ணிமா கிட்ட வாங்கி கட்டிட்டு தான் இருக்கேன் நான்.
அதனால் இவர் வந்து எடுத்தது வந்து கண்டிப்பாக வந்து அந்த இஎம்ஐ அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி இருக்கிற பிரச்சனை இருக்கிறதுனால அந்த காமெடி சென்ஸோடு நீங்கள் சொல்லியிருக்கீங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா சீரியஸான மேட்டர்களாக தான் அங்கங்கே வந்தது. ஆனால் காமெடி சென்ஸோடையும் அது இருந்தால் பாண்டியெல்லாம் இருக்குது, அதெல்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணி இது பண்ணி தான் அவர் தான் நான் காமெடி சென்ஸுக்கு அவரையும் யூஸ் பண்ணுவீங்கன்னு நினச்சேன். அவர் என்ன திடீர்னு சீரியஸ் ஆகிட்டார். முதல்ல காமெடியாக இருந்தார், அப்புறம் நடுவில் என்ன இந்த மாதம் நீ சரியாக கட்டலையேன்னு டக்குன்னு வில்லன் ஆகிட்டார். ஸோ பிரச்சனை கரெக்டான பிரச்சனை. அதனால் வந்து அந்த அது கரெக்டாக சொல்லியிருந்தால் ஜனங்களுக்கு ரொம்ப க்ளோஸாக ரொம்ப நியராக இருக்கக்கூடியது. ஜனங்க கண்டிப்பாக பார்த்துட்டு லைக் பண்ணுவாங்க. இப்போ நான் தேவயானி பற்றி நான் சொல்லலை, என்னென்னா நாளை காலையில் அந்த படம் பார்க்குறேன், அந்த கைக்குட்டை ராணி. நான் சொன்ன முதல்ல டப்பிங் இருக்குது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு. ஆனால் நான் டப்பிங்காரங்கிட்ட சொல்லிட்டேன், இல்லை இல்லைப்பா ஒரு லேடி வந்து அந்த பொண்ணு முதல் தடவையாக வந்து பேரரசு ரொம்ப சிறப்பாக சொல்லிட்டார், எல்லார் மனசுல இருக்கிறது தான் அந்த ஹோம்லியான ஒரு ஹீரோயினாக வந்து எல்லார் மனசுலையும் பதிஞ்சவங்க. ஸோ அவங்க வந்து டைரக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவசியம் அந்த படம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இது பண்ணேன். ஸோ அந்த படம் பார்த்துட்டு தான் தேவயானியை பற்றி நான் சொல்லணும். ஸோ இப்போதைக்கு மீண்டும் ஒரு முறை நான் வந்து மல்லையன் அவர்களுக்கு வந்து என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி சுத்த தமிழில் நல்லா அவங்க பேச ஐஸ்வர்யாவா ரொம்ப அழகாக தமிழில் வந்து பேசினாங்க. ரொம்ப குளிர்ச்சியாக அது கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நடுவில் நடுவில் சில நேரங்களில் சில பேர் பேசும்போது என்னென்னமோ மாதிரி இருக்குது. தமிழ் படத்தில் தமிழ் இதுக்குள்ள நிகழ்ச்சியில் அந்த மாதிரி இல்லாமல் இருக்கும். அது இல்லாமல் ரொம்ப சுத்தமாக வந்து நீங்கள் பேசுனீங்க. உங்களுக்கு என்னுடைய பாராட்டுகள். எவ்வளோ நேரம் பொறுமை காத்துறதுக்கு உங்களுக்கு எல்லாத்த விட ரொம்ப சந்தோஷமாக நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். நடுவில் கொஞ்சம் பேரெல்லாம் கோவப்பட்டாங்க. சரி பரவாயில்ல, இந்த ஃபங்க்ஷனில் கோபம் சோகம் தாகம் எல்லாமே இருக்க தான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு பேரரசும் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டாப்புல. ஏன்னா பேச பேச இப்படி இது பண்ணிட்டாங்களேன்னு. ஸோ யார் எல்லாருமே ஒரு சுமூகமாக அதை எடுத்துக்கோ, யார் எதையும் பெருசாக எடுத்துக்க வேண்டாம்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.